ஒரு சாமானியனின் கனவு சொந்த வீடு வாங்குவது. அருணிக்ஸலோ வழங்கும் உங்கள் வீடு எங்கள் சீரு. வீடு மற்றும் வீட்டு மனைகள் வெறும் 19 லட்சத்திலிருந்து.
தேனி அருகே அரசு பேருந்து பிரேக் பிடிக்காததால் தென்னந்தோப்பிற்குள் புகுந்த சம்பவம் பயணிகளை அச்சத்தில் ஆழ்த்தியுள்ளது. தமிழகத்தில் இயக்கப்படும் பெரும்பாலான அரசு பேருந்துகள் பராமரிப்பு இல்லாமல் பழுதடைந்த நிலையில் இருப்பதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். குறிப்பாக பெண்களுக்காக இலவச பயணம் என்று அறிவிக்கப்பட்டுள்ள பிங்க் நிற பேருந்துகள் மோசமான நிலையில் இருப்பதால் அதில் பயணிக்கும் பள்ளி மாணவிகள் சிரமத்திற்கு ஆளாகின்றனர். அந்த வகையில் இன்று காலை ஓடைப்பட்டியில் இருந்து தேனிக்கு அரசு நகர பேருந்து வந்து கொண்டிருந்தது. காலை 7:40 மணியளவில் தாடிச்சேரியில் பயணிகளை ஏற்றிக்கொண்டு நாகலாபுரம் நோக்கி வந்து கொண்டிருந்தது. அங்கிருந்த வளைவில் பேருந்தை திருப்ப ஓட்டுநர் முயற்சி செய்துள்ளார். திடீரென பேருந்தில் பிரேக் பிடிக்காததால் ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து அப்பகுதியில் இருந்த தென்னந்தோப்பிற்குள் நுழைந்தது. பேருந்து வேகமாக சென்று தென்னை மரங்கள் மீது மோதியதில் முன்பகுதி கண்ணாடிகள் உடைந்தன. இதனால் பயணிகள் அலறி அடித்து பேருந்தில் இருந்து வெளியேறினர். இந்த விபத்தில் பேருந்தில் பயணம் செய்த மாணவிகள் 3 பேர் காயமடைந்தனர். அரசு பேருந்துகள் தொடர்ந்து விபத்தில் சிக்குவதும் பழுதாகி பாதி வழியிலேயே நிற்பதும் தொடர்கதையாகி வருவதால் மக்கள் நலனை கருத்தில் கொண்டு அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.